PRAYER WARRIORS MINISTRY இன்றைய வாக்குத்தத்தம் ஏசாயா அதிகாரம் முப்பத்தி இரண்டு இறை வார்த்தை பதினேழு. நேர்மையால் வரும் பயன் நல்வாழ்வு, நீதியால் விளைவன என்றுமுள்ள அமைதியும் நம்பிக்கையும். பிரியமானவர்களே, இந்த நாளில் நாம் நேர்மையாய் இருக்கும்போது என்றைக்குமே மன நிறைவோடு இருப்போம், மன அமைதியோடு நாம் வாழ்வோம். பொய் சொல்லி மற்றவரை ஏமாத்தி அப்படிப்பட்ட வாழ்க்கை வாழும்போது நமக்கு மன அமைதி கிடைக்காது. ஏதோ ஒரு விதத்தில் அந்த குற்ற உணர்ச்சியோடு தான் நாம் வாழ்ந்து கொண்டிருப்போம். இந்த நாளில் பலரை ஏமாற்றுபவர்கள் மற்றவருடைய சொத்தை அபகரித்து அல்லது மற்றவருக்கு வரவேண்டிய பதவியையும் மற்ற காரியத்தையும் தட்டி பறிக்கின்றவர்களுடைய வாழ்க்கை இன்றைக்கு கேள்விக்குறியோடு இருக்கின்றது. மன அமைதி இழந்து, சமாதானம் இழந்து தங்கள் பிள்ளைகளுடைய வாழ்க்கையில் நிறைய பிரச்சனைகளோடு காணப்படுகிறார்கள். ஆகையால் இந்த நாளில் நாம் நேர்மையோடு வாழ்வோம், நீதி நெறியோடு இருப்போம். அதுதான் நம்முடைய வாழ்வுக்கு ஏற்றது. ஆண்டவரும் நம்மீது பிரியப்படக்கூடிய காரியமாயிருக்கின்றது. இந்த நாள் இனிய நாளாக அமையட்டும். ஆமென்.
எல்லாம்
God bless you.
நீர் மாத்திரம் போதும், நீர் மாத்திரம் போதும், நீர் மாத்திரம் போதும் எனக்கு. நீர் மாத்திரம் போதும், நீர் மாத்திரம் போதும், நீர் மாத்திரம் போதும் எனக்கு.